பொதுமக்களுக்காக திரையிடப்பட்ட ஸ்பெஷல் பிரீமியரில் அமோக வரவேற்பு பெற்று உங்களை பரவசப்படுத்த Fire உலகெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில் பிப்ரவரி 14 முதல்.
Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வர இருக்கிற Fire படத்தோட விமர்சனம். உண்மையாவே Fire படமும் அப்படிதான். பெண்ணுக்கு ஆண், ஆணுக்கு பெண். ஆனா ஒரு ஆணுக்கு 4-5 பெண்கள் இல்ல, 10-15 பெண்கள். அதுதான் கதையே. என்ன கதை அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பிக் பாஸ் பாலாஜி முருகதாஸ் நடிச்சிருக்கிறாரு. என்னடா கதை அப்படின்னு பார்த்தோம்னா, கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி நாகர்கோயில் கன்னியாகுமரி பகுதியில வந்து ஒரு கோழிக்கடை இருக்காங்க. இதுல அமைச்சரா சிங்கம் புலி வராரு. இப்படி இவரு இப்படி பிக்கப் பண்ற பெண்கள் எல்லாம் பிளாக்மெயில் பண்ணி சிங்கம் புலிக்கு அமைச்சருக்கு படைக்கிறாரு. ஒரு மத்திய அமைச்சர். இந்த கதை பார்த்தீங்கன்னா இப்ப சமீபமா தமிழ்நாட்டுல சென்னையை கலக்கிய இந்த பல்கலைக்கழக மேட்டரோட என்னடா இது எப்பயோ பண்ண படம் இப்பவும் பொருந்தது. ஆமா, இந்த மாதிரி கதைகள் எந்த காலத்துக்கும் பொருந்து இல்லைங்களா? அந்த இடத்துல இந்த படம் வெற்றி பெற்றுடுது, பிரமாதமா இருக்குது. அதே மாதிரி SK Jeeva, அவர் தான் ஆறுமுகங்கிற ஒரு அப்பா கேரக்டர், சாந்தினிக்கு அப்பா கேரக்டர்ல வராரு. அவர் தான் இந்த படத்துக்கு டயலாகும். அவர் ஒரு பிரபல இயக்குனரும் கூட. லவ்லி அந்த மாதிரி 2 படம் பண்ணியிருக்கிறாரு அவர், எனக்கு தெரியும். அதே மாதிரி சுரேஷ் சக்கரவர்த்தி, அவரு நம்ம போலீஸ் அதிகாரி ஜேஎஸ்கேவுக்கு உதவுறதா, ஜேஎஸ்கே பண்ற ஏவலுக்கெல்லாம் இவர் தான் வந்து உடனடியாக செய்யறாரு. அதே மாதிரி அதை போய் எங்க எடுத்துருவோம், அந்த கேஸ் என்னன்னு பாரு, அந்த பிளட் ரிசல்ட் வந்துருச்சா அப்படின்லாம் கேட்கிறாரு. ஜேஎஸ்கே உட்காந்த இடத்துல இவங்களெல்லாம் வேலை வாங்குறாரு. டைரக்டரா ஆனா நின்றுகிட்டு நிறைய உழைச்சிருக்கிறாரு. இது எல்லாமே செகண்ட் ஹாஃப்ல தான் நமக்கு தெரிய வருது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் நம்ம மூட் ஆஃப் பண்ணிடுது, அதையும் சொல்லிதான் ஆகணும். ஆனா செகண்ட் ஹாஃப் இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்த்தவங்க நிச்சயமா இந்த படத்தை பார்க்க தவற மாட்டாங்க. ஏன்னா இந்த படத்துல கதையும் அப்படி நிறைய சதையும் இருக்குது படத்துல அப்படிங்கறதுனால சொல்றேன். அனு விக்னேஷ் அவங்க தமிழ்ங்கிற கேரக்டர்ல வராங்க. பாபி மனோஜ் விஜயகுமாருங்கிற கேரக்டர்ல பாபி மனோஜ் வராங்க. எல்லாருமே சிறப்பா பண்ணியிருக்கிறாங்க. ஜேஎஸ்கே பார்த்து பார்த்து செகண்ட் ஹாஃப் செதுக்கி இருக்கிறாரு. ஆனா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் கோட்டை விட்டு இருக்கிறாரு. நீங்க எங்கேயாவது பஸ் ஸ்டாப்ல கொஞ்ச நேரம் நின்று உங்களுக்கு பிடிச்சவங்கெல்லாம் பார்த்துட்டு ஒரு கேன்டீன்ல டீ குடிச்சிட்டு இன்டர்வலுக்கு அப்புறம் நீங்க தேட்டர்ல போய் உட்காந்தா கூட இந்த படத்தோட கதையும் களமும் உங்களுக்கு புரியும், பிரமாதமா இருக்கும். எஸ்கே ஜியோவோட டயலாகும் நல்லா இருக்குது. சதீஷ் ஜியோட டிஓபி படத்துக்கு ஏற்ற அளவுக்கு இருக்குது. CS Premkumar முன்பாதியை முழுசா கட் பண்ணி போட்டுருந்துருக்கலாம், பின்பாதியை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி இருந்திருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஸ்டன் தினேஷ் காஷியோட ஸ்டன் படத்துல உண்மையா பக்காவா இருக்குது. அதுவும் இந்த பாலாஜி முருகதாஸ் அந்த பெட்ரூம் சீன்ல காமிக்கிறப்போ ஆணே ஆண் மீது ஆசை கொள்ற மாதிரி அப்படி ஒரு உருவமைப்புல காமிச்சிருக்காங்க. உடம்பு முழுக்க ரோமம், அதை அப்பப்ப ஷேவ் பண்ணி அப்பப்ப ட்ரிம் பண்ணி, அதான் உடம்புல இருக்கிற போது இப்ப நம்ம தாடியை நான் அதை கூட ட்ரிம் பண்றது கிடையாது, ட்ரிம் பண்ணிட்டு இருப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி உடம்புல இருக்க முடிய ட்ரிம் பண்ணி ஒரு ஸ்டைலா காமிச்சிருக்கிறாங்க. வேற லெவல்ல இருக்குது. அவர் வந்து வலையில வீழ்த்தவே வேணாம், பெண்கள் வலையில விழுவாங்க, அந்த மாதிரி ஒரு லுக்ல இருக்கிறாரு. முகம் மட்டும் இன்னும் இந்த அந்த ஹீரோவுக்கான எலிமெண்ட் இன்னும் கொஞ்சம் இருக்கலாம். மற்றபடி உடம்பு சும்மா கட்டுடலோட இருக்கிறாரு, எல்லாரையும் படுக்கையில வீழ்த்துறாரு. அந்த காட்சிகள் படம் முழுக்க இரண்டாம் பாதி முழுக்க நம்மளை வந்து சீட்டோட நுனியிலேயே உட்கார வைக்கிறது, முன்பாதி சீட்டுல படுத்து உறங்க வைக்குது. இதுதான் அந்த படத்தோட ஒரு இருவரி விமர்சனம். ஓகேங்களா? ஆர்ட் டைரக்டர் சுசி தேவராஜ் உண்மையாகவே பிரமாதமா பண்ணியிருக்கிறாங்க. ஆர்ட் டைரக்ஷனுங்கிறது தெரியக்கூடாது, தெரியாம பண்ணியிருக்கிறாங்க. கோரியோகிராஃபி மானஸோட கோரியோகிராஃபியில் 2-3 பாட்டும் இருக்குது படத்துல. மியூசிக் டிகேவோட பாடல்கள் ஆங்காங்கே சுபராகமா இருக்குது. மொத்தத்துல இந்த படம் ஃபயர் முன்பாதி பத்திக்கல, பின்பாதி செமையா பத்திக்குது. முடிஞ்சா போய் பாருங்க. நிச்சயமா இன்னைக்கு இருக்கிற 2K kids எல்லாம் வழி தவறி போறாங்க. அவங்கள வழி நடத்துற மாதிரி கிளைமாக்ஸ்ல ஒரு நீதியை சொல்லி 2K கிட்ஸை பெத்த பேரண்ட்ஸ், நம்மளை மாதிரி பேரண்ட்ஸுக்கும் ஒரு நியாயமான நீதியை சொன்னதில்ல இந்த ஃபயர் பத்திக்குச்சு. நன்றி, வணக்கம். படத்துக்கு பத்திரிகையாளர் R.S Karthik எனது பார்வையில 10க்கு 6.5 மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி.